கடவுள் நம்மை உயர்த்த வேண்டும் என்றால், இறை இயேசு கிறிஸ்துவுக்குள் பிரியமான என் சகோதர சகோதரிகளே, இந்த நிமிட நற்செய்திக்கு இயேசுவின் நாமத்தில் நான் உங்களை அன்போடு அழைக்கிறேன். கடவுள் நம்மை உயர்த்த வேண்டும் என்றால் நாம் என்ன செய்யணும்? கடவுள் நம்மை உயர்த்துவதற்கு யாக்கோபு 4:8 வாசிப்பது போல கடவுளை அணுகி வர வேண்டும், கடவுளை நாட வேண்டும், கடவுளை தேட வேண்டும். கடவுளை நாடக்கூடியவர்களாக, கடவுளை தேடக்கூடியவர்களாக, கடவுளை அணுகி வரக்கூடிய பிள்ளைகளாக இருக்க வேண்டும். ஆண்டவர்களே, உங்கள் தூய கைகளை உயர்த்தி செபியுங்கள் என்று கொரிந்தியர்களில் சொல்லுகிறார் பவுலடியார். அப்படியாக நம்முடைய கைகளை தூய்மையாக்கி கொள்ள வேண்டும். கைகளை உயர்த்தி நாம் செபிக்கிறோம். அப்ப நமக்கு மேலாக கைகள் வானத்தை நோக்கி இருக்கிறது. அப்ப அந்த கைகள் கறைகள் படாத, குற்றங்கள் செய்யாத, பாவங்கள் செய்யாத, பிழைகள் செய்யாத தூய கைகளாக இந்த கைகள் இருக்க வேண்டும். நம் கைகளை தூய்மையாக்கி கொள்கின்ற பொழுது கடவுள் நம்மை உயர்த்துகிறார். நம் உள்ளங்களை தூய்மைப்படுத்திக் கொள்ள வேண்டும். பாவத்தை அறிக்கை செய்து பாவ மன்னிப்பின் நிச்சயத்தை பெற்றுக்கொண்டு 1 யோவான் 1:7 பிரகாரம் இயேசு கிறிஸ்து ரத்தத்தால் நீங்கள் நான் கழுவப்படுகின்ற பொழுது நம் உள்ளம் தூய்மைப்படுத்தப்படுகிறது. எசேக்கியேல் 36:25-26 வாசிப்பது போல கல்லான இதயத்தை எடுத்துவிட்டு கனிவுள்ள சதையுள்ள உணர்வுள்ள புதிய இதயத்தை கடவுள் உங்களுக்கு எனக்கு கொடுத்து நம் உள்ளத்தை தூய்மைப்படுத்துகிறார். இத்தகைய அனுபவம் உங்களுக்குள் எனக்குள் வருகின்ற பொழுது கடவுள் நம்மை உயர்த்துவார். எல்லாவற்றும் மேலாக வாழ்வை குறித்து, வல்லமை குறித்து, பணத்தை குறித்து, பலத்தை குறித்து, பெருமை குறித்து, உலகம் நமக்கு கொடுக்கிற எல்லா காரியத்தை குறித்து பெருமை பாராட்டாதபடி, நம்மை குறித்து நாம் பெருமை பாராட்டாதபடி கடவுளுக்கு முன்பதாக கடவுள் கொடுத்தார். இந்த அழகு, இந்த அன்பு, இந்த பணம், இந்த செல்வம், இந்த வீடு, இந்த வாசல், இந்த திறமை, இந்த வல்லமை கடவுள் கொடுத்தார் என்று கடவுளை மையப்படுத்தி அவரை மகிமைப்படுத்துகின்ற பொழுது நாம் நம்மையே தாழ்த்துகிறோம். இத்தகைய தாழ்ச்சி உங்களுக்குள் எனக்குள் வருகின்ற பொழுது புரியுமாலே கடவுள் நம்மை உயர்த்துவார். ஆக கடவுளுக்கு முன்பதாக இத்தனை காரியங்கள் செய்தாலும் இறுதியாக அவருக்கு முன்பதாக நான் ஒன்றுமில்லை. We are nothing in the presence of God. எல்லாம் அவர் கையில் இருக்கிறது என்று சொல்லி கடவுளுக்கு முன்பதாக நம்மை தாழ்த்தி ஒப்புக் கொடுக்கின்ற பொழுது பிரியமானவர்களே, கடவுள் நம்மை உயர்த்துவார். தாழ்த்துவோம், கடவுளால் உயர்த்தப்படுவோம். கடவுள் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமீன்.